வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது கைரேகை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவில் பத்து ரேகைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதாவது இச்சா ரேகை. இதில் ஒன்று என்று குறிப்பிடப்பட்டுள்ள ரேகையின் பெயர் இச்சா ரேகை என்று சொல்வார்கள். இரண்டு செவ்வாய் ரேகை. இந்த இடத்தில் உள்ள ரேகைக்கு பெயர் செவ்வாய் ரேகை. மூன்றாவதாக குறிப்பிடப்பட்டுள்ள ரேகையானது ஞான ரேகை. நான்காவது ரேகையாக குறிப்பிடப்பட்டுள்ளது தார ரேகை. ஐந்தாவது ரேகையாக குறிப்பிடப்பட்டுள்ளது மனநிலை ரேகை. ஆறாவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது சுக்கிர வளையம். ஏழாவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது உள் மன ரேகை என்று கூறுவார்கள். எட்டாவதாக குறிப்பிடப்பட்டிருப்பது குரு வளையம். ஒன்பதாவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது சூட்சம புத்திர ரேகை என்று கூறுவார்கள். பத்தாவது ரேகையாக குறிப்பிடப்படுவது பாச ரேகைகள் என்று கூறுவார்கள். இன்று நாம் இந்த பதிவில் பத்து விதமான ரேகைகளை பற்றி தெரிந்து கொண்டோம். அதாவது இச்சா ரேகை, செவ்வாய் ரேகை, ஞான ரேகை, தார ரேகை, மனநிலை ரேகை, சுக்கிர வளையம், உள் மனரேகை, உள் மனரேகை, குரு வளையம், சூட்சம புத்திர ரேகை, பாச ரேகை. இந்த ரேகைகளை பற்றி தெரிந்து கொண்டோம். இவை சில முக்கியமான ரேகைகள் என்று கூறுகிறார்கள். இந்த பதிவில் நாம் ரேகைகளின் பிரிவுகளை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.